Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, BE STRONG. இந்த நிகழ்ச்சியிலே தேவன் உங்களோடு கூட பேசுகிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். வேலை செய்கிறதான நாம் எப்படியாக காரியங்களை நாம் செய்கிறோம். வேலைசெய்கிறவன், இன்றைக்கு நாம் எல்லோருமே நம்முடைய வேலைகளை செய்கிறோம். அதை எப்படி செய்கிறோம் என்பது அதை நாம் உற்று கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இன்றைக்கி எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் சிலருடைய வாழ்க்கையை பாருங்கள், அப்படியே தான் இருக்கும். இப்படி வரும், இப்படி போயிடும், இப்படி வரும், இப்படி போயிடும். எதுக்குமே பிரயோஜனப்படாது, எதுக்குமே அது உதவாது. எல்லாம் அது அவருடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையானதாகவே அது காணப்படாது. காரணம் என்ன? எடுத்து வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே பத்தாம் அதிகாரம் நான்காவது வசனம். சோம்பற்கையால் வேலைசெய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். ஆம் தெய்வ பிள்ளையே, தெய்வ ஜனமே, சோம்பற்கையால் வேலைசெய்கிறவன். இன்னைக்கு வேலைகளை செய்கிற நீங்கள், வேலைகளை நடப்பிக்கிற நீங்கள் எப்படி அதை செய்கிறீங்க? சரி, இன்னைக்கு எழுந்து நான் வேலைக்கு போகணும், இன்னைக்கு எழுந்து நான் பிஸ்னஸை பார்க்கணும், இன்னைக்கு எழுந்து இந்த காரியத்தை செய்யணும், இன்னைக்கு எழுந்து இந்த காரியத்தை செய்யணும். சோம்பலோடு செய்கிறீங்களா? சோம்பலோடு செய்கிறீங்களா? வாய்க்காதுங்க, வாய்க்கவே வாய்க்காது. சோம்பற்கையால் வேலைசெய்கிறவன் ஏழையாவான், ஏழையாவான். ஓடிடணும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற பலத்தோட ஓடிடணும். வேலையை நல்லா செய்யணும், பலன் கொண்டு எழுப்பணும். அடிக்கடி என்னுடைய விசுவாசிகளுக்கு சொல்லுகிறது உண்டு, நல்லா செய்யுங்க, நல்ல வேலையை நடத்துங்க, நல்ல செல்வத்தை உண்டாக்கணும், உடைய கைகள் ஆசீர்வாதமாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும். அப்படியே சொணங்கி படுத்துடக்கூடாது. ஒரு நாள் படுத்துட்டீங்கன்னா சொல்கிறேன், அடுத்த நாள் உங்களால் எழும்ப முடியாது. ஒரு நாள் விட்டுட்டீங்கன்னா அடுத்த நாள் உங்களால் ஓட முடியாது. இல்லை, சோம்பற்கையால் வேலைசெய்கிற அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் வந்துடக்கூடாது. பேச்சுக்கும் மற்ற காரியங்களுக்கும் நேரத்தை கொடுத்துட்டு, மற்ற நண்பர்களோடு கூட உங்கள் நேரத்தை செலவிட்டுட்டு, இல்லை குடும்பத்தில் ஃபங்க்ஷன் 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 அதுக்குன்னு போயிட்டு வேலையை செய்யாமல் இருக்கிறது நிமித்தமாய் நடக்கிற காரியம் என்ன? சோம்பற்கையால் வேலை செய்வாயானால் அது உன் வாழ்க்கையில் ஏழைக்குள்ளாக தரித்திரத்தை கொண்டு வரும். வசனம் சொல்லுகிறது, சுறுசுறுப்புள்ளவன் கையோ.
சுறுசுறுப்புள்ளவன் கையோ அது செல்வத்தை உண்டாக்கும். எதை செய்தாலும் சரி சுறுசுறுப்பா செய்யுங்க. என்னுடைய என்னுடைய முக்கியமான காரியம் தான், ஒரு வேலையை செய்கிறோமா அடுத்த நிமிஷம் முடிச்சிடணும், அடுத்து அதை அதை டார்கெட் அச்சீவ் பண்ணிடணும், ஓடிடணும். எல்லாரும் அப்படி தான் இருக்கணும். நம்ம வாழ்க்கை அப்படி தான் வரணும். நம்ம எனக்கு அதுக்கு முயற்சி பண்ணுகிறது இல்லையே, அதற்கு அதை டார்கெட்டை ஃபேஸ் பண்ணி நம்ம ஓடுறது இல்லையே, சொணங்கி போய் படுத்துடுறோமே. என்ன பலவீனம் வந்தாலும், என்ன போராட்டம் வந்தாலும், என்ன பிரச்சனைகள் வந்தாலும், யார் என்ன சொன்னாலும், யார் எதை செய்தாலும், we are bothering about that. அதை குறித்து நீங்கள் ஏன் அதை சிந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதை கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? பேசுகிறவர்கள் ஆயிரம் பேசுவார்கள், நாலு விதமாக பேசுவாங்க பாஸ்டர். நாலு பேர் நாலு விதமாக தான் பேசுவான், ஒரே மாதிரியா பேசுவான்? நீ ஒரு மாதிரி பேசுவியா? இல்லையே. அவன் பேசுகிறவன் பேசட்டுங்க, உங்கள் வேலை என்ன, உங்கள் காரியம் என்ன? வேதம் சொல்லுகிறது, சோம்பற்கையால் வேலை செய்கிற நீ ஏழையாக்கப்படுவாய். ஆசீர்வாதம் வராது, உயர்வு வராது, இருக்கிற நிலையிலே நீ இருக்க வேண்டியதுதான் கடைசி வரைக்கும். அதை தவிர்த்து வசனம் சொல்லுகிறது, சுறுசுறுப்புள்ளவன் கையோ சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை அது உண்டாக்கும். உண்டாக்கிடணும். யாருடைய கையை நம்ம எதிர்பார்த்து நின்றக்கூடாது. ஒருத்தர்கிட்ட போய் கூட இப்படி இருக்கு அப்படின்ற லெவல்ல நம்ம வந்துடக்கூடாது. சுறுசுறுப்பா ஓடுங்க, படுத்துறாதீங்க, யோசிச்சிடாதீங்க, எங்கேயோ போய் பேசிட்டு உங்க நேரத்தை செலவழிச்சிடாதீங்க. உங்க ஓட்டத்தை நீங்க தாங்க ஓடி ஆகணும். செல்வத்தை உண்டாக்குவதற்கு நீங்க ஓட வேண்டியதை ஓடி ஆகணும். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறு. செல்வத்தை உண்டாக்குவது என்பது உன் தேவைகளை சந்திக்க, நீ ஆசீர்வாதமாயிருக்க, உன் குடும்பம் ஆசீர்வாதமாயிருக்க செய்ய வேண்டியதை செய்ய தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. தேவன் செல்வத்தை உண்டாக்க உங்களுக்கு கிருபையை தருவாராக. ஜெபிக்கலாமா? எல்லாரும் கண்களை மூடுவோம். நல்ல தகப்பனே, சோம்பற்கையால் வேலை செய்கிறதான ஒவ்வொருவரையும் உடைய கரங்கள் அர்ப்பணிக்கிறோம். அவருடைய தரித்திரங்கள் நீங்கி போகத்தக்கதாக அதை விட்டு வெளிவர உதவி செய்வீராக. சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும் என்று சொல்லி பார்க்கிறோமே. சுறுசுறுப்புள்ளவர்களாய் எழும்ப, சுறுசுறுப்புள்ளவர்களாய் கட்டப்பட உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். மகிமையானவைகளை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, வேதத்திலே வாசிக்கிற வார்த்தையின்படி சோம்பற்கையால் வேலை செய்யணும்னு நினைக்காதீங்க, தரித்திரத்தை கொண்டு வந்துடும். சுறுசுறுப்பாக இருங்க. தேவன் திரட்சியை, செல்வத்தை, மேலான காரியங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you, God bless you, God bless you.